ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கதை என்னுயிர்த் தோழி பகுதி 11. இதுக்கு முன்னாடி உள்ள பகுதிகளை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்கள். ஸ்வீட்டி, I am sorry என கலையமுதன் கூறியது மகிஷாவின் காதுகளை சென்றடையும் முன்பே காற்றில் கரைந்து விட்டது. வருத்தத்தில் முகம் கருத்து நின்றிருந்த மதுபாலன் கலையமுதனின் அருகே வந்தான். அமுதா, நீ எங்களை பற்றி இவ்வளவு கீழ்த்தரமாக நினைத்திருக்க கூடாது. அவள் என் தோழிடா அமுதா, அவள் என் உயிர் தோழி. அவள் என்னை தொட்டால் ஒரு குழந்தை என்னை தொட்டது போலத்தான் எனக்கு ஃபீல் ஆகுண்டா என்றவனுக்கு குரலோடு சேர்ந்து கண்களும் கலங்கிவிட்டது. போதும், உன் டிராமாவை நிறுத்து. நான் அவளை லவ் பண்றேன், அதனால் அவள் கூறியது அத்தனையும் நம்புகிறேன். மற்றபடி நான் உன்னையும் நம்பவில்லை, உன் வார்த்தைகளையும் நம்பவில்லை என்ற கலையமுதன் உடனே அங்கிருந்து புறப்பட்டும் சென்று விட்டான். மதுபாலனுக்கு தான் மண்டையை பீத்து கொள்ளலாமா என்று இருந்தது. கல்லூரியில் கலையமுதனிடம் மதுபாலனே வலிய சென்று பேசினாலும் அவன் முகத்தை திருப்பிக் கொண்டு சென்றான். வீட்டில் மகிஷாவோ உயிரற்ற பொம்மை போல நடமாடிக் கொண்டிருந்தாள். அன்று மாலை வீடு திரும்பியவன் வீட்டுக்குள் மகிஷாவை காணாமல் தோட்டத்திற்கு தேடிச் சென்றான். புல்வெளியில் அமர்ந்தபடி எங்கோ வெறித்து பார்த்து கொண்டிருந்தவளின் அருகே சென்று அமர்ந்தான். அவனை கண்டதும் புன்னகை ஒன்றை கஷ்டப்பட்டு வரவழைத்தவள், குட் ஈவினிங் மது என்றாள். குட் ஈவினிங் மகி, நீ ஏன் இப்படி இருக்கிறாய்? எப்படி இருக்கிறேன், நல்லாதானே இருக்கேன். பொய் சொல்லாதே மகி. இந்த பேச்சை விடு. சரி நீ சொல், உன் லவ்வர் என்னை விட அழகா? அவள் பெயர் என்ன? அவள் எந்த ஊர்? உன் அளவுக்கு அவள் அழகு கிடையாது, ஆனாலும் அவள் கொஞ்சம் அழகுதான். அவளை பற்றிய விவரம் எதுவும் எனக்கு தெரியாது. அவளுக்கு நானாக வைத்த பெயர் பிரின்சஸ். கொஞ்சம் அழகு உள்ள அவள் பிரின்சஸ், ஆனால் நான் மட்டும் ராட்சசியா என கேட்டு சிரித்தவளை கண் கொட்டாமல் பார்த்தவன், நீ எப்போதும் இப்படி சிரித்து கொண்டே இரேன் என்றான். சட்டென முகம் மாறியவள், அவர் என் மனதிற்குள் இவ்வளவு ஆசையை வளர்த்து விட்டிருக்க கூடாது என்றாள். அவள் இதை கூறும்போது கண்களில் கண்ணீர் துளிர்க்க ஆரம்பித்து விட்டது. வேதனையுடன் அழைத்தவனின் தோளில் சாய்ந்தவள், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மது, அவரை நான் எந்த அளவிற்கு நம்பினேன் தெரியுமா என்றவள் குலுங்கி அழ ஆரம்பித்து விட்டாள். எல்லாவற்றிற்கும் நான் தான் காரணம் என மதுபாலன் கூறவும் சட்டென அழுகையை நிறுத்தி கொண்டாள் மகிஷா. இப்படி சொல்லாதே மது, எனக்கு என் காதலை விடவும் நட்புதான் முக்கியம் என்றவள், சரி எழுந்திரு, வீட்டிற்கு செல்லலாம் என கூறிவிட்டு எழுந்து நடந்தாள். மதுபாலனும் ஒரு முடிவோடு எழுந்து நடந்தான். மறுநாள் கல்லூரிக்கு சென்ற மதுபாலன் முதல் வேலையாக கலையமுதனை தேடிச் சென்றான். ரிஜிஸ்டர் ஒன்றில் கையெழுத்து போட்டுக்கொண்டிருந்த கலையமுதன் மதுபாலன் தன்னை நோக்கி வருவதைக் கண்டதும் அங்கிருந்து நகர முயன்றான்.
அதற்குள் மதுபாலன் அவனை சமீபித்து விட்டான். அமுதா, நான் உன்னிடம் கொஞ்சம் பேச வேண்டும். கலையமுதன் பதில் பேசாமலேயே நின்றான். ப்ளீஸ் அமுதா. மதுபாலன் கெஞ்சி கேட்கவும் அவனோடு மரத்தடி ஒன்றிற்கு நடந்தான் கலையமுதன். நீ ஏன் இப்படி செய்தாய் அமுதா? மகி உன்னை ரொம்ப லவ் பண்றா. நீ பேசியதை நினைத்து தினமும் அழுகிறாள். அவளிடம் ஒரு சாரி கேட்டுவிட்டு பழையபடி பேசு ப்ளீஸ். பாலா, நான் இப்போதும் சொல்கிறேன் கேட்டுக்கொள். எனக்கும் மகிஷாவை ரொம்ப பிடிக்கும். அவள் என் வாழ்க்கையில் வந்த தேவதை. என் வாழ்க்கையில் அவளை தவிர வேறு யாருக்கும் இடம் கிடையாது. அவளின் கால்களில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்க தயாராக உள்ளேன். ஆனால் இடையில் ஒரு உறுத்தல். என்ன உறுத்தல்? உன்னை நினைத்துதான் உறுத்தல். இதை கேட்டு முகம் கருத்த மதுபாலன், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என கேட்டான். வெரி சிம்பிள், என் கண்டிஷன் ஒன்றிற்கு ஒத்துக்கொள். என்ன? என் மகியை விட்டு விலகிச் செல்ல வேண்டுமா? அவளுடன் பேசுவதை நிறுத்தி கொள்ள வேண்டுமா? நீ என் உயிரை கேட்டால் கூட என் மகிக்காக அதை என் மனமோந்து தருகிறேன். நான் நேராகவே கேட்கிறேன் பாலா, எனக்கு உன் உயிர் தேவையில்லை. உன் காதலை மட்டும் மறந்துவிடு. புரியவில்லை அமுதா. அதாவது நீ என் தங்கையை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். நீ மறுத்தால் எனக்கும் மகிஷாவுக்கும் திருமணம் நடக்காது. பிளாக்மெயில் செய்வதாக நினைத்து கொள்ளாதே, எனக்கு வேறு வழி இல்லை. இனி முடிவு உன் கையில்தான். என் கண்டிஷனிற்கு சம்மதம் என்றால் இன்று மாலை 5 மணிக்கு நான் சொல்கின்ற ரெஸ்டாரண்டிற்கு மகிஷாவை அழைத்து வா. விருப்பமில்லை என்றால் நீ மட்டும் தனியாக வா என்றவன் அங்கிருந்து கிளம்பிவிட்டான். மதுபாலனின் நிலை புயலில் சிக்கிய சிறு படகை போல் இருந்தது. பார்த்த நொடியில் மனதை கவர்ந்துவிட்ட காதலியா? காதலனை நினைத்து அழுகின்ற உயிர் தோழியா? நீங்கள் என்னை பிடிக்கவில்லை என்று சொன்னால் மீரா கிருஷ்ணனைப் போல வாழ்வேன் என கூறிய காதலியா? எனக்கு காதலை விட நட்பே முக்கியம் என கூறிய தோழியா? யோசித்து பார்த்தவன் கடைசியில் நட்பிற்கே துணை நின்றான் என்பதை நான் சொல்லி அறிய வேண்டியதில்லை. கல்லூரி முடிந்து வீட்டிற்கு வந்த மதுபாலன் மகிஷாவிடம் ரெடியாகச் சொன்னான். எதற்கு என கேட்டவளிடம் பதில் சொல்ல மறுத்துவிட்டான். சிறிது நேரத்தில் தயாராகி வந்த மகிஷாவை அழைத்து கொண்டு கலையமுதன் கூறிய ரெஸ்டாரண்டிற்கு வந்தான். பைக்கிலிருந்து இறங்கியவள், இங்கு எதற்காக வந்துள்ளோம் மது என கேட்டாள். சொல்கிறேன் வா என கூறி அவளை உள்ளே அழைத்துச் சென்றவன் ஒரு மூலையில் கலையமுதன் அமர்ந்திருப்பதைக் கண்டு அவன் அருகே சென்றான். மேஜையருகே சென்ற பிறகே கலையமுதனை கண்ட மகிஷா, இங்கே எதற்காக என்னை அழைத்து வந்தாய் மது என்றாள். அமைதியாக வா என்றவன் அவளை அழைத்து வந்து அவன் அருகே இருந்த நாற்காலியில் அமர வைத்தான். மது, நான் வீட்டிற்கு போகிறேன் என எழுந்தவளை அங்கேயே அமர வைத்த மதுபாலன், பேசிட்டு வா, நான் வெளியே பைக் அருகில் வெயிட் பண்றேன் என கூறிவிட்டு அங்கிருந்து அகன்றான். கோபத்தோடு பல்லை கடித்தபடி அமர்ந்திருந்த மகிஷாவின் கையை பற்றினான் கலையமுதன். வெடுக்கென்று தன் கையை உருவி கொண்டவள் அவனை பார்த்து கண்கள் சிவக்க முறைத்தாள்.
சாரி மகிஷா என கூறிவிட்டு கண்களால் கெஞ்சினான் கலையமுதன். சாரி எதற்காக கேட்கிறீர்கள்? முன்பின் தெரியாதவர்கள் சொல்கின்ற சாரியையெல்லாம் நான் ஏற்றுக்கொள்வதில்லை. ஸ்வீட்டி, நீ சொல்வது உனக்கே நியாயமாக படுகிறதா? நான் உனக்கு முன்பின் தெரியாதவனா? நான் உன் காதலன், விரைவில் உன் கணவனாக போகிறவன். காதலன் கணவன். காதலியின் மீது நம்பிக்கை இல்லாத நீங்கள் என்ன காதலர்? நீங்கள் என்னை யாரோடு சம்பந்தப்படுத்தி சந்தேகப்பட்டிருந்தாலும் நான் உங்களை மன்னித்திருப்பேன். ஆனால் நீங்கள் என்னை என் மதுவுடன் இணைத்து சந்தேகப்பட்டு விட்டீர்கள் என்று கூறும்போதே மகிஷாவின் கண்கள் கலங்க ஆரம்பித்து விட்டன. Please sweetie, I am so sorry. இந்த ஒரு தடவை உன் முட்டாள் காதலனை மன்னிக்க கூடாதா? ப்ளீஸ் மா செல்லம், ப்ளீஸ் டா ஸ்வீட்டி. நோ என்று கூறிவிட்டு எழுந்தவள் நான் வீட்டிற்கு போகிறேன் என சொல்லிவிட்டு விடுவிடுவென்று வெளியே செல்ல நடந்தாள். கலையமுதனும் அவளை பின்தொடர்ந்து ஓடினான். கோபத்தில் கண்மண் தெரியாமல் வேகமாக நடந்த மகிஷா வேக நடையில் யார் மீதோ மோதவிருந்த சமயம் அவளை கைப்பிடித்து தன்புறம் இழுத்தான் கலையமுதன். ஏற்கனவே பேலன்ஸ் தவறியிருந்தவள் அவன் இழுத்த வேகத்தில் அவன் மீதே மோதி நின்றாள். கோபத்துடன் அவனை நிமிர்ந்து பார்த்தவள், என்ன இது பப்ளிக் பிளேஸில் என கேட்டு சீறினாள். ஓ, அப்படியென்றால் இதை நான் தனி இடத்தில் செய்திருந்தால் உனக்கு ஓகேவா? கண் சிமிட்டி கேட்டான் கலையமுதன். சி, I hate you என கூறியவளின் கையை இறுக்கியவன், ஹேட் you சொன்ன இதே வாயால் I love யூன்னு சொல்ல வைக்கல, நான் கலையமுதனே கிடையாது. இப்போது எதற்காக இவ்வளவு கோபப்படுகிறாய்? நான் மட்டும் உன் கையை பிடித்து இழுத்திருக்காவிட்டால் நீ உன் எதிரில் வந்தவன் மேல் மோதியிருப்பாய். இதற்கு நீ எனக்கு thanks தான் சொல்லியிருக்க வேண்டும். அவனை நம்பிக்கை இல்லாமல் பார்த்தவள் தன் பின்னால் திரும்பி பார்த்தாள். அங்கே ராகவ் ரௌத்ரமான விழிகளுடன் இவர்களையே முறைத்து பார்த்தபடி நின்றிருந்தான். ஏய், யாரடி இவன்? பொது இடத்திலேயே இப்படி கட்டிப்பிடித்து கொண்டு நிற்கிறீர்கள் என்று கேட்ட ராகவின் சட்டையை பிடித்தான் கலையமுதன். டேய், யாருடா நீ? ஏன் முன்னாடியே இவளை டீ போடுற? பல்ல பேத்துடுவேன் என்றான் ஆக்ரோஷமாக. ரெஸ்டாரண்டிற்கு வெளியே தன் பைக் அருகில் நின்றிருந்த மதுபாலனுக்கு இவர்களின் விவாதம் கண்ணில் பட்டது. உடனே அங்கிருந்து இவர்கள் அருகே ஓடி வந்தான். அமுதா, என்னாச்சு? பாலா, இவன் என் முன்னாடியே என் மகிஷாவை டீ போடுறான்டா என கலையமுதன் கண்கள் சிவக்க கூறவும் மதுபாலன் அவன் யார் என்று திரும்பி பார்த்தான். அமுதா, இவன் தாண்டா ராகவ் என்றான். ராகவை பற்றி ஏற்கனவே கலையமுதன் அறிந்து வைத்திருந்ததால் உடனே அவனை அடையாளம் கண்டு கொண்டான். உடனே தன் அருகில் நின்றிருந்த மகிஷாவை இடையோடு வளைத்து தன் அருகே இழுத்தவன், ஹாய் ராகவ், நான் தான் மகிஷாவின் ஃபியான்சி. எங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் மேரேஜ் நடக்கப் போகிறது. இன்விடேஷன் அனுப்பி வைக்கிறோம், மறக்காமல் வந்து விடுங்கள் என்றவன் மகிஷாவை அழைத்து கொண்டு அங்கிருந்து நகர முயன்றான். மகிஷா, ஒரு நிமிஷம். ராகவின் அழைப்பினால் இருவருமே நின்றனர். திரும்பி நின்று என்னவென்பது போல் பார்த்தனர்.
மகிஷா, நான் உன்னை அளவுக்கு அதிகமா நேசிக்கிறேன். நீ இப்படி பேசிக்கொண்டு சென்ற ராகவை இடைநிறுத்தினான் கலையமுதன். தப்பாக சொல்லாதீங்க பிரதர். நீங்க இவளுடைய அழகை மட்டும்தான் லவ் பண்றீங்க. ஆனால் நான் இவளையே லவ் பண்றேன். ஸோ இனி இவளோட வாழ்க்கையில் வர முயற்சிக்காதீர்கள் என்றான். நீங்களும் என்னை பற்றி தப்பா நினைக்காதீங்க பிரதர். நான் இதுவரையிலும் ஆசைப்பட்ட பொருள் எதையும் அடையாமல் விட்டதில்லை. ஹே, இவள் பொருள் இல்லப்பா, மனுஷி. மகிஷா, நீ என் இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியிருக்கும். தோடா வில்ல மிரட்டுறாரு. ஹே, இவள் என் காதலி. எங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் திருமணமும் நடக்கப் போகிறது. உன்னால் முடிந்ததை நீ செய் என்றவன் மகிஷாவை அழைத்து கொண்டு வெளியே வந்தான். அவர்களை பின்தொடர்ந்து வந்த மதுபாலன், அவள் மட்டும் மனுஷியல்ல, நானும் கூடத்தான் மனுஷன் என்றான் மெல்லிய குரலில். அது அச்சு பிசகாமல் கலையமுதனின் காதில் விழுந்துவிட்டது. மகிஷாவை அங்கேயே நிறுத்தியவன் மதுபாலனை அழைத்து கொண்டு தனியே சென்றான். பாலா, நீயும் மனுஷன்தான், நான் இல்லேன்னு சொல்லவில்லை. நீ ட்ரெயினில் பார்த்துவிட்டு வந்த பிரின்சஸை விடவும் என் தங்கை ஒன்றும் குறைந்தவள் இல்லை. என் தங்கையை பற்றி நானே சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். அவள் கல்லூரியில் படிக்கும்போது அவளுக்கே தினம் 4 லவ் லெட்டர்ஸ் வரும். அதையெல்லாம் நான் தான் படித்து பார்த்து கிழித்து போடுவேன். அவள் வெறும் அழகு மட்டுமல்ல, செம பிரில்லியண்ட்டும் கூட. அவளுக்கு பிடிவாத குணம் ஒன்றை தவிர வேறு எதுவும் மைனஸ் பாயிண்ட் கிடையாது. அவளை வாழ்க்கை துணையாக அடைய நீ கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அந்த பிரின்சஸோட முகம் உன்னை டிஸ்டர்ப் பண்ணதுன்னு நினைக்கிறேன். நீ வேண்டுமானால் என் தங்கையை ஒரு முறை பார், நீயாகவே உன் மனதை மாற்றிக்கொள்வாய். என் மொபைலில் அவள் போட்டோ இருக்கு, இரு காட்டுகிறேன் என்றவன் தன் பாக்கெட்டிலிருந்த செல்போனை எடுத்தான். வேண்டாம் வேண்டாம் என்று மதுபாலன் அவசரமாக முகத்தை திருப்பினான். ஏன் உன் பிரின்சஸ்க்கு துரோகம் பண்ண மனசு வரலையா? பரவாயில்ல விடு, வாழ்க்கை முழுவதும் என் தங்கச்சி கூட வாழப்போற. இப்போது போட்டோவை பார்த்தே ஆக வேண்டும் என்ற அவசியம் என்ன? சரி வா, வீட்டிற்கு கிளம்பலாம் என்றவன் தன் வீட்டிற்கு புறப்பட மதுபாலனும் மகிஷாவும் தங்கள் வீட்டிற்கு கிளம்பினர். கல்லூரியில் உணவு இடைவேளை. மதுபாலனும் கலையமுதனும் அருகருகே அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தனர். அவர்களின் முன்பு வந்து நின்றான் பியூன். நிமிர்ந்த பார்வையால் வினவியவர்களிடம், பாலா சாரை பார்க்க ஒரு பொண்ணு வந்திருக்கு, வெளியே மரத்தடியில வெயிட் பண்ணிட்டு இருக்கு என்றவன் தன் வேலையை கவனிக்கச் சென்று விட்டான். அது தன் பிரின்சஸாக இருக்குமோ என நினைத்த மதுபாலனுக்கு அதற்கு மேல் உணவினை உண்ண மனம் வரவில்லை. டிஃபன் பாக்ஸை மூடி வைத்துவிட்டு கை கழுவி எழுந்தான். அவனின் திடீர் மாற்றம் கலையமுதனுக்கு சந்தேகத்தை தந்தது. அவனும் உணவு உண்ணாமல் அத்துடன் எழுந்து கொண்டான். கையை கழுவிக்கொண்டு வேகமாக வெளியே நடந்தான் மதுபாலன். கலையமுதனும் சிறிது இடைவெளியில் அவனை பின்தொடர்ந்தான். மதுபாலன் எதிர்பார்த்தது வீண் போகவில்லை. வந்திருந்தது அவனுடைய பிரின்சஸேதான். தன் அருகே வந்த மதுபாலனிடம் ஓடிச் சென்று அவன் கையை பிடித்து கொண்டாள் அவள். ஹே மேன், how are you பா? என்னை மறந்துட்டீங்களா?
No princess, I am fine, ஜீவனில்லாத குரலில் கூறினான் மதுபாலன். குரலில் ஏன் இவ்வளவு சோகம்? கவலையுடன் வினவினாள் அவள். அதற்குள் அவர்கள் அருகே வந்துவிட்டான் கலையமுதன். யார் பாலா இது என கேட்ட கலையமுதனிடம், இவள்தான் பிரின்சஸ் என்றான் மதுபாலன். இதை கேட்டவுடன் கலையமுதனுக்கு முகம் கருத்து விட்டது. ஒரு முடிவோடு அவள் புறம் திரும்பினான். ஹாய், ஐ ஆம் கலையமுதன், மதுபாலனின் ஃப்ரெண்டு. கூடிய சீக்கிரத்தில் என் ஃப்ரெண்டு மதுபாலன் எங்கள் வீட்டு மாப்பிள்ளையாக போகிறார். மறக்காமல் அட்ரஸ் தந்துவிட்டு போங்க, மேரேஜ் இன்விடேஷன் அனுப்பி வைக்கிறோம் என்றான் சாதுவாக. அவன் கூறியதை நம்பாமல் மதுபாலனை பார்த்தாள் அவள். அவனோ பதில் கூற முடியாமல் அமைதியாக நின்றான். இவர் சொன்னது உண்மையா பாலா? அப்படியென்றால் நீங்கள் என்னை விரும்பவில்லையா? நான் தான் தேவையில்லாமல் மனக்கோட்டை கட்டினேனா? பதில் சொல்லுங்கள் பாலா. கண்கள் கலங்க கேட்டவளை ஊமையாக பார்த்து நின்றான் மதுபாலன். ரயில் சிநேகத்தை முற்றிலுமாக நம்பக்கூடாது என்று புரிய வைத்து விட்டீர்கள் பாலா. குட் பை என்றவள் திரும்பி நடந்தாள். பிரின்சஸ் ஒற்றை அழைப்பில் அவளை நிறுத்தினான். கண்களில் நீருடன் திரும்பி பார்த்தாள் அவள். சாரி பிரின்சஸ் என்றவனுக்கு அதற்கு மேல் பேச முடியாமல் துக்கம் தொண்டையை அடைத்தது. வேதனையுடன் அவனை பார்த்தவள் அவன் கண்களிலும் கண்ணீர் திரளுவதைக் கண்டு அமைதியாக அங்கிருந்து சென்று விட்டாள். மதுபாலனின் தோளில் கை வைத்த கலையமுதன், I am sorry Bala. உனக்கு காதல் வந்தது தவறு இல்லை. ஆனால் அது தாமதமாக வந்ததுதான் தவறு. நீ இவளை மறந்து விடுவதுதான் நம் அனைவருக்குமே நல்லது என்றவன் அங்கிருந்து சென்று விட்டான். காதலுக்கும் எனக்கும் ராசியே இல்லை என மனதுக்குள் கேட்டவன் அவனின் பிரின்சஸ் சென்ற திசையையே வெறித்து பார்த்தான். நீ ஏன் என் வாழ்க்கையில் வந்தாய்? சோலைவனம் என நினைத்த காதலே நீ ஏன் பாலைவனமானாய்? பன்னீர் துளியென நினைத்த காதலே நீ ஏன் கண்ணீர் துளியானாய்? முல்லைப்பூவாக நினைத்த காதலே நீ ஏன் முள் செடியானாய்? நீலக்கடலாக நினைத்த காதலே நீ ஏன் கானல் நீரானாய்? பனித்துளியென நினைத்த காதலே நீ ஏன் அனல் பொறியானாய்? கலையமுதனுக்கும் மகிஷாவிற்கும் நிச்சய தேதி குறிக்கப்பட்டு விட்டது. அடுத்த 15 நாட்களில் நிச்சயதார்த்தமும் அதன் பிறகு ஒரு வாரத்தில் சிம்பிளாக கோவிலில் திருமணமும் அன்று மாலை மண்டபத்தில் ரிசப்ஷனும் என்று முடிவெடுக்கப்பட்டது. இவர்களுக்கு குறித்த அதே தேதியில்தான் மதுபாலனுக்கும் இளவரசிக்குமான நிச்சயமும் திருமணமும் குறிக்கப்பட்டது. தன் பெற்றோரையும் மகிஷாவின் பெற்றோரையும் தனியே அழைத்த மதுபாலன், தனக்கும் இளவரசிக்கும் நடக்கவிருக்கும் நிச்சயம் பற்றி மகிஷாவிற்கு தெரிய வேண்டாம், நான் அவளுக்கு சிறு சர்ப்ரைஸ் தர நினைக்கிறேன் என சொல்லிவிட்டதால் மகிஷாவிற்கு மதுபாலனுக்கும் இளவரசிக்கும் நடக்கவிருக்கும் நிச்சயதார்த்தத்தை பற்றி தெரியாமல் போனது. நிச்சயத்திற்கு இன்னும் 15 நாட்களே இருந்ததால் ஹேமாவதியும் மாதரசியும் மகிஷாவை அழைத்து கொண்டு துணிக்கடை, நகைக்கடை என அலைந்து கொண்டிருந்தார்கள். அன்றும் அப்படிதான் ஆர்டர் தந்திருந்த நகைகளை வாங்குவதற்காக மகிஷாவை அழைத்து கொண்டு சென்றனர். சாந்தசீலனுக்கும் சோமநாதனுக்கும் பள்ளியில் முக்கிய வேலைகள் இருந்ததால் பெண்கள் மூவர் மட்டும் நகை வாங்கச் சென்றனர். நடக்கவிருக்கும் நிச்சயத்தில் மகிஷாவிற்கும் முழு விருப்பமில்லை. தன்னை மதுவுடன் இணைத்து சந்தேகப்பட்டு விட்டாரே என நினைத்து நினைத்து கலையமுதனின் மேல் கோபமாகவே இருந்தாள். அதே சமயம் அவரை பிடிக்கவில்லை என வீட்டில் சொல்லிவிடவும் அவளுக்கு மனம் வரவில்லை. அதனால் கடமைக்காக இவர்களோடு வந்திருந்தாள். ஆர்டர் தந்திருந்த நகைகளை பில் போட்டு வாங்க நேரமாகும் என்பதை உணர்ந்தவள் நகைக்கடைக்கு எதிரிருக்கும் புக் ஸ்டோருக்கு செல்வதாக கூறிவிட்டு கிளம்பினாள். சிறிது நேரத்தில் பில் போட்டு நகைகளை வாங்கி கொண்ட மாதரசியும் ஹேமாவதியும் வீட்டிற்கு புறப்படுவதற்காக மகிஷாவை தேடினர். புத்தக கடையில் அவள் இல்லாததால் அவளது செல்போனிற்கு அழைத்தனர். அதுவும் சுவிட்ச் ஆஃப் என வர இருவர் மனதிலும் பயம் சூழ்ந்தது. நேரத்தை வீணடிக்க கூடாது என உணர்ந்தவர்கள் மதுபாலனின் செல்போனிற்கு அழைத்து அவனிடம் விஷயத்தை கூறினார்கள். இது என்ன புது சோதனை என கவலை கொண்ட மதுபாலன் கலையமுதனிடம் விஷயத்தை கூறினான். விஷயத்தை கேட்டவுடன் கலையமுதனின் முகத்தில் பயம் படர்ந்தது. இருவருக்குமே சந்தேகம் ராகவின் மீதுதான். ஆனால் மகிஷாவை எப்படி கண்டுபிடிப்பது என்றுதான் இருவருக்குமே புரியவில்லை. கலையமுதனுக்கு வெகுநேர யோசனைக்கு பிறகு காவல்துறையின் உயர் மட்டத்தில் தனக்கொரு நண்பன் இருப்பது நினைவுக்கு வந்தது. உடனே நண்பனை செல்போனில் பிடித்தான் கலையமுதன். இவர்களின் பிரச்சனையை அறிந்த அந்த காவல்துறை நண்பன் தான் உதவி செய்வதாக கூறினான். அதற்குள் இவர்களும் கல்லூரியில் விடுப்பெடுத்து கொண்டு வீட்டிற்கு சென்றனர். பள்ளியிலிருந்து வீடு திரும்பிவிட்ட சோமநாதனும் சாந்தசீலனும் செய்வதறியாது குழம்பி போய் இருந்தனர். மாதரசியும் ஹேமாவதியும் அளவுக்கு அதிகமாகவே பயந்து போயிருந்தனர். அரை மணி நேரத்திற்கு பிறகு காவல்துறை நண்பனிடமிருந்து கலையமுதனின் செல்போனிற்கு அழைப்பு வந்தது. மகிஷாவின் செல்போன் சிக்னல் கடைசியாக பதிவாகியிருந்த பகுதியை கூறிய காவல்துறை நண்பன் அந்த பகுதியில் சிறிது நேரத்திற்கு முன் சந்தேகப்படும்படியான ஒரு கார் சென்றதையும் மேலும் அந்த கார் சிக்னலில் நின்றிருந்த காவல்துறை ஆட்களிடமே தண்ணீர் காட்டிவிட்டு சென்றதையும் கூறினார். காவல்துறை நண்பன் கூறியதை அனைவரிடமும் கூறினான் கலையமுதன். அவன் கூறியதை கேட்ட மதுபாலன் அந்த பகுதியில் ராகவின் கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று உள்ளது என தகவல் கூறினான். மதுபாலன் கூறியதை காவல்துறை நண்பனிடம் கூறிய கலையமுதன் மதுபாலனை மட்டும் அழைத்து கொண்டு அவன் குறிப்பிட்டு சொன்ன இடத்திற்கு புறப்பட்டான். மகிஷாவிற்கு கண்களை திறக்கவே சிரமமாக இருந்தது. ஆனால் அவள் முகத்தில் மீது விடாமல் தண்ணீர் தெளிக்கப்பட்டு கொண்டிருந்ததால் சில நிமிட முயற்சிக்கு பிறகு சிரமத்துடன் கண்களை திறந்தாள். எதிரே மங்கலான உருவத்தில் தெரிந்த ராகவை கண்டவள் அதிர்ச்சியுடன் எழுந்து அமர்ந்தாள். தான் இருக்கும் தனி அறையை பார்த்தவள் திரும்பி ராகவை கோபமாக முறைத்தாள்.
தான் எப்படி இவனிடம் சிக்கினோம் என யோசித்தவளுக்கு பிளாஷ்பேக் கண்களின் முன் விரிந்தது. புத்தக கடைக்கு செல்வதற்காக சாலையை கடக்க முயற்சித்துக் கொண்டிருந்தவளின் அருகே வந்து நின்றது கார். நடப்பவர்கள் சாலையை கடக்கத்தான் இவ்வளவு பெரிது பெரிதாக வெள்ளை கோடுகளை சாலையில் போட்டுள்ளார்கள். இங்கே கொண்டு வந்து காரை நிறுத்தும் யார் இந்த புத்திசாலி என நினைத்தவள் காரை தாண்டி செல்ல முயல காரும் அவளோடு இணைந்து வந்து அவளை தடுத்து நிறுத்தியது. எரிச்சலடைந்த மகிஷா அந்த காரின் கண்ணாடியை தட்ட கை ஓங்கிய நேரம் அந்த காரின் கதவு திறந்தது. உள்ளிருந்து வந்த ஒரு முரட்டு கை அவளின் கையை பற்றி உள்ளே இழுத்து தள்ளியது. தன்னை கைப்பற்றி இழுத்தது யாரென அறியும் முன்பே அவளின் முகத்தில் ஸ்ப்ரே செய்யப்பட்ட மயக்க மருந்து அவளின் சுய நினைவை பறித்து விட்டது. ராகவ் தன்னை கடத்தியிருக்கிறான் என மகிஷாவிற்கு புரிந்ததும் அவளின் நெஞ்சுக்குள் புதிதாக ஒரு பயம் சூழ்ந்தது. இருப்பினும் பயத்தை மறைத்துவிட்டு அவனை கண்கள் சிவக்க முறைத்தாள். என்னை எதற்காக கடத்தி கொண்டு வந்துள்ளாய்? மரியாதையாக என்னை விட்டுவிடு, இல்லையென்றால் நான் என்ன செய்வேன் என்று எனக்கே தெரியாது என கூறி சுட்டு விரல் நீட்டி அவனை எச்சரித்தாள். அவளின் சிறு பிள்ளைத்தனமான எச்சரிக்கையை கண்டு சிரித்தவன், உன்னை விடுவதற்காகவா இவ்வளவு திட்டம் போட்டு உன்னை இங்கே கடத்தி கொண்டு வந்தேன்? எனக்கு நீ வேண்டும். உன் அழகு தினமும் என்னை வாட்டி வதைக்கிறது. நான் இங்கே உன்னை நினைத்து பைத்தியக்காரனாகி கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ அங்கே வேறு எவனையோ திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்துள்ளாய். நான் ஒன்றை நினைத்ததை அடையாமல் விட்டதாக சரித்திரமே இல்லை என்றான். அதற்காக என்ன செய்ய போகிறாய்? மிரட்சியுடன் கேட்டவளை கண்டு மேலும் சிரித்தவன், டெஸ்ட் பண்ண போறேன். நீ வெர்ஜினா என்று நானே பிராக்டிக்கலாக டெஸ்ட் பண்ண போறேன். நீ வெர்ஜின் என்றால் நாளை காலை உனக்கும் எனக்கும் திருமணம். இல்லை என்றால் உன்னை ஒரே ஒரு முறை அனுபவித்ததை நினைத்து உன்னை விட்டு விடுவேன். அதன் பிறகு நீ யாரை வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள். நான் உன் வாழ்க்கையில் குறுக்கே வரமாட்டேன் என்றவன் அவளை நெருங்கிச் சென்றான். நோ என தலையாட்டியபடி கட்டிலை விட்டு கீழிறங்கியவள் அந்த அறையின் கதவை நோக்கி ஓடினாள். என்னிடமிருந்து நீ தப்பவே முடியாது என்றவன் அவளுக்கும் முன் சென்று அவளை மறித்து நின்றான். ப்ளீஸ் என்னை விட்டுவிடு, இரு கை கூப்பி அவனிடம் கெஞ்சினாள். உன்னை விட்டு விடவா இவ்வளவு ரிஸ்க் எடுத்தேன் என்றவன் அவளின் சேலை தலைப்பை பற்றி இழுத்தான். அதே நேரத்தில் அந்த வீட்டின் காலிங் பெல்லும் ஒலித்தது. அதை பொருட்படுத்தாத ராகவ் மகிஷாவின் சேலையை பற்றி இழுத்து அதை உருவி எறிந்தான். ராகவின் கெஸ்ட் ஹவுஸின் வெளியே பதட்டத்தோடு நின்று கொண்டிருந்தனர் மதுபாலனும் கலையமுதனும். அந்த வீட்டின் காலிங் பெல்லை அழுத்தி பார்த்து சலித்த காவல்துறை நண்பன் தன்னோடு வந்திருந்த கான்ஸ்டபிளை அழைத்து வீட்டின் கதவை திறக்கச் சொன்னார். சரி என தலையாட்டிய கான்ஸ்டபிள் வீட்டின் கதவை திறக்கும் முயற்சியில் ஈடுபட்டார்.
கலையமுதனை விடவும் மதுபாலன்தான் அதிக கவலையில் ஆழ்ந்திருந்தான். Don't worry Bala, மகிஷாவுக்கு ஒன்றும் ஆகாது என அவனை சமாதானப்படுத்த முயற்சித்தான் கலையமுதன். இல்ல அமுதா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவளுக்கு மட்டும் ஏதாவது ஆகிவிட்டால் பிறகு நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். சீச்சி, என்ன பேசுகிறாய்? அவள் என் மகிஷா. அவளுக்கு ஒன்றும் ஆகாது. அப்படி ஏதாவது அசம்பாவிதம் நடந்தாலும் கூட அவள் என்னவள் என்பதை யாராலும் மாற்ற முடியாது. அவனை குழப்பத்துடன் பார்த்த மதுபாலன், உன்னை புரிந்து கொள்ளவே முடியவில்லை அமுதா என்றான். நீ என்னை புரிந்து கொண்டு என்ன செய்யப் போகிறாய்? அதற்கு பதிலாக என் தங்கையை புரிந்து கொள், முயற்சி செய் என்றவன் கான்ஸ்டபிள் கதவை திறந்து விட்டதைக் கண்டு வேகமாக உள்ளே ஓடினான். மகிஷாவின் புடவையை உருவி எறிந்த ராகவ் அவளை அணைக்க முற்பட்டான். என் பக்கத்தில் வராதே ராகவ் என்றவள் பின்னால் அடியெடுத்து வைத்து நகர ஒரு புலியின் சீற்றத்தோடு அவளை வேகமாக நெருங்கியவன் அதே வேகத்தில் அவளை அணைக்க முயல இந்த இடத்தில் மகிஷா மகிஷாசுர வர்த்தினியாக வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பதிவிடுகிறேன். தொடர்ந்து கதையை கேட்க நம்ம KadhaiKuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.